ஹாய், இன்னைக்கு சண்டே. நான் வந்திருக்கிறது சிறுவாபுரி தாங்க. வாரத்தில் ஒரு நாள் தலைவரை பார்ப்பேன் இல்லையா, அந்த நாள் தான் இந்த நாள். அதனால் வந்திருந்தேன். பட் ஆனால் வந்து ரொம்ப க்ரௌடுங்க. நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக க்ரௌடு. டியூஸ்டேவோட கம்மியான க்ரௌடு தான் இது. ஆனால் எனக்கு வந்து இது க்ரௌட் அதிகமாக இருந்துச்சு. நான் வாரம் ஃபுல்லாகவே முருகரை பார்க்காம ஒரு மாதிரி இருந்தனால போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கடவுளை வந்து கொஞ்சம் கிட்ட போய் பார்க்க முடியலங்க. முருகரை இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தால் பார்க்கும்போது பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவே கொஞ்சம் மனசு வருத்தமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் வந்து தரிசனம் முடிச்சுட்டு ஆதி மூலவரையும் போய் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தலைவர் வந்து எனக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாருங்க. அது என்னென்னா, என் அக்கா கால் பண்ணிவிட்டு, நான் வந்து என் பொண்ணுக்காக வேண்டியிருந்த கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுன்னா வெள்ளி வேலை சாத்துறதுக்கு நாங்கள் சிறுவாபுரி தான் வந்துட்டுருக்கோம், நீ அங்கேயே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி கட கடன்னு சிறுவாபுரி வந்துட்டாங்க. நானும் அங்கேயே இருந்துட்டு அவங்கள ரிசீவ் பண்ணிவிட்டு அண்ட் அவங்க எல்லாருமே வந்து வேலை வந்து சாமிக்கு சாத்திட்டு உண்டியலில் போட சொல்லிட்டாங்க. வேலை சாத்திட்டு சாமிக்கு நாங்களும் வந்து ஹாப்பியாக இருந்தோம். நல்லபடியாக வேண்டுதல் முடிஞ்சிச்சு. ஸோ எனக்கு ரெண்டாவது வாட்டி லக்கி ஷாட்டுங்க முருகரை பார்க்கறதுக்கு. ஹாப்பியாக பார்த்துட்டு எல்லாரும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கே வந்து ரொம்ப சூப்பராக தரிசனம் முடிச்சுட்டு முருகருக்கு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாய்.